வவுனியா மறவன்குளம் பாரதிதாசன் பாடசாலை மாணவர்களுக்கு லண்டனைச் சேர்ந்த காந்தன் அவர்கள் வழங்கி வைத்த பத்து உணவு தொகுதியில் ஒன்று என்றும் வழங்க வைக்கப்பட்டுள்ளது. இது வெள்ளிக்கிழமைக்குரிய உணவு. பிந்தி ஆப்ரேட் செய்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள். இந்த உணவினை வழங்கி அந்த மாணவருடைய பசியை போக்காடி அண்ணனுக்கு மிக்க நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். பாடல் காரணமாக, வேலைப்பளு காரணமாக இந்த வீடியோ உடனடியாக நான் அப்லோட் பண்ண முடியவில்லை. அதனால் சற்று தாமதமாக பதிவேற்றம் செய்கிறோம். மன்னித்துக் கொள்ளுங்கள் அண்ணா. வரும் நாட்களில் முடிந்தவரை நாங்கள் உடனுக்குடன் அதை பதிவேற்றம் செய்ய முயற்சிக்கிறோம். மிக்க நன்றி அண்ணா. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் மாணவருக்கு உதவியமைக்கு நன்றி அண்ணா.
தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. வன்னி மைந்தா வன்னி மைந்தா வாடா நீ வாடா, வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா. உன்ன போல நாலு பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீர்ந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்க்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னிமைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ.
என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை ரட்சன் தந்தான், தரம் வாய்ந்த கழிப்பறைக்கு உதவி செய்தான். ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான்.